தமிழக வெற்றிக் கழகம் ஒரு கட்சியுடன் கூட்டணி அமைத்துள்ளதாக வார இதழ் ஒன்று உண்மைக்கு புறம்பான செய்தியை வெளியிட்டுள்ளது. இதற்கு புஸ்ஸி ஆனந்த் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் வழிகாட்டுதலின்படி அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அதி பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து தேர்தலை சந்திக்க தமிழக வெற்றிக் கழகம் தயாராகி வருகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆட்சி மாற்றத்துக்கான முதன்மை சக்தியாக ஒட்டு மொத்த தமிழக மக்களின் ஏகோபித்த வரவேற்பையும் ஆதரவையும் பெற்று மக்கள் மத்தியில் தமிழக வெற்றிக் கழகம் அடைந்து வரும் எழுச்சியை மடைமாற்றம் செய்யும் வகையில் உள்நோக்கத்தோடு அடிப்படை ஆதாரமற்ற முரண்பட்ட தகவல்களை புதுச்சேரியில் வார இதழ் ஒன்று செய்தியாக வெளியிட்டுள்ளது. இந்த வார இதழில் வெளியான செய்தி முற்றிலும் தவறானது. அது அடிப்படை ஆதாரம் அற்றது. இது போன்ற வதந்திகளை பரப்பும் ஊடகத்தின் பொய்யான செய்திகளை மக்கள் புறக்கணித்து விடுவார்கள். கூட்டணி தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகம் புதுவை மாநிலத்தில் எந்த கட்சியை சேர்ந்தவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை. தமிழக வெற்றிக் கழகத்தின் புதுவை மாநில பொறுப்பாளர்களின் விவரங்களை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் விரைவில் அறிவிப்பார். தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக உடன் கூட்டணி வைக்க இருப்பதாகவும் இது தொடர்பாக திரைமறைவில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி வந்தன. இதனிடையே திமுக வை எதிர்க்கும் ஒத்த கருத்துடைய கட்சிகள் அதிமுக கூட்டணியில் இணையலாம் என்று எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்திருந்தார். அவர் மறைமுகமாக தமிழக வெற்றிக் கழகத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இந்த நிலையில் புதுவை மாநிலத்தில் ஆளும் என். ஆர். காங்கிரஸ் கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அமைக்க உள்ளதாக தவறான தகவல் வெளியானதாக கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.